செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்திற்கு காரணம் கேட் கீப்பர் மற்றும் டிரைவர் என இருவேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரயில்வே கேட்டை மூடாமல் கேட் கீப்பர் உறங்கியதால் தான் வேன் மீது ரயில் மோதியதாக சுற்றுவட்டார மக்கள் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகின. செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டை கீப்பர் மூடிய போது திறந்து வேனை அனுமதிக்குமாறு டிரைவர் கூறியதாக ரயில்வே தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரயில் மோதிய விபத்தில் படுகாயமடைந்த பள்ளி வேன் ஓட்டுநர் சங்கர் கேட் மூடப்படவில்லை என பேட்டி அளித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்கிட கேட்கலாம். வினோத், வணக்கம். இது குறித்தான மேலும் விரிவான விவரங்கள் என்ன இங்க பகிரலாம்.
இன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கடலூர் மாவட்டம் செங்கம் செங்குப்பம் என்ற பகுதியில் பயணிகள் தொலைதூர பயணிகள் ரயில் மோதி பள்ளி வாகனம் விபத்துக்குள்ளான சம்பவத்தில் மூன்று பள்ளி மாணவர்கள் பரிதாபமாக பலியான சம்பவம் ஒரு தமிழகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக விரைந்தது சம்பவ இடத்திற்கு விரைந்தது மட்டுமல்லாமல் திருச்சி ரயில்வே கோட்ட நிர்வாக அதிகாரிகளும் உடனடியாக விபத்து பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடியவைகளை உடனடியாக அந்த பகுதியில் என்னென்ன நடந்தது, அடுத்த கட்டமாக காலதாமதமாக ரயில்கள் எந்தெந்த வகையில் செல்லக்கூடிய வேண்டும் எனும் என்பது மட்டுமல்லாமல் அதற்குண்டான மீட்பு பணிகளையும் உடனடியாக திருச்சி கோட்ட ரயில்வே அதிகாரிகள் எடுத்து வந்தனர். இதற்கிடையில் ரயில் தண்டவாளத்தை கடக்கும் முன்பாக அந்த கேட் கீப்பர் என்று சொல்லக்கூடிய வட மாநிலத்தைச் சேர்ந்த நபர் அந்த வாகன ஓட்டி, அதாவது பள்ளி வாகனத்தை ஓட்டியவர் தான் சிறிது பள்ளிக்கு செல்லக்கூடிய நேரம் காலதாமதம் ஏற்படும் காரணத்தினால் அந்த கேட்டை கேட்டை உடனடியாக திறந்து விடு திறந்து விடும்படி கேட்டுக்கொண்டதின் அடிப்படையிலேயே கேட் கீப்பர் அந்த அதாவது கையால் இயக்கக்கூடிய அந்த கேட்டை திறந்து விட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து கேட் கீப்பர் வடமாநிலத்தைச் சேர்ந்த நபர் ரயில்வே போலீசாரால் கைது செய்யப்பட்டு சென்னை கோட்ட ரயில்வே அதிகாரிகளால் அந்த நபர் தற்காலிக பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்கிடையில் திருச்சி ரயில்வே கோட்ட அதிகாரிகள் கடலூர் பகுதியில் விரைந்து அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அசம்பாவித சம்பவத்தில் வேறு ஏதேனும் சம்பவங்கள் நடந்துவிடாமல் எதிர்ப்பதற்காக தொடர்ந்து பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணிகள் ஈடுபடுத்தப்பட்டு அந்த பகுதி முழுவதுமாக காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. இதற்கிடையில் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவமனை அழைத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து அரசு மருத்துவமனையிலிருந்து பாண்டிச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டனர். சம்பவ இடத்தில் சிறுமி ஒருவர் பலியானதை அடுத்து அதையடுத்து தொடர்ந்து இரண்டு மாணவர்கள் என மூன்று மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் உயிரிழந்த சோகம் பெற்றோரை பெரும் அதிர்ச்சிக்கு ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் இது தொடர்பாக தெற்கு ரயில்வே செய்திக்குறிப்பில் பள்ளி மாணவர்கள், அதாவது விபத்தில் இருந்த இறந்தவர்களுக்கு தக்க நிவாரணம் என்ற அடிப்படையில் அதற்கான தொகையும் வெளியிட்டது. இது இது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவம் சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணை நடத்துவதற்கும் ரயில்வே போலீசார் திட்டமிட்டிருந்த நிலையில் பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டிருந்த போலீசார் மட்டுமல்லாமல் அந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சையிலும் தொடர்ந்து கொடுப்பதற்கு தேவையான வசதிகளையும் செய்து வந்தனர். இதையடுத்து ஒவ்வொன்றாக ரயில்வே நிர்வாகம், அதாவது திருச்சி கோட்ட ரயில்வே நிர்வாகம் மட்டுமல்லாமல் கடலூர் பகுதியைச் சேர்ந்த ரயில்வே போலீசார் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் அந்த பகுதி முழுவதுமாக அடுத்த கட்ட மீட்பு பணிகளை கையாண்டு வரக்கூடிய நிலையில் அந்த இடத்தில் பழுதாகி இருக்கக்கூடிய மின் கம்பங்கள் மற்றும் அதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய காலதாமதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய ரயில்கள் போக்குவரத்திற்கு தேவையான வசதிகளையும் தொடர்ந்து செய்து வரக்கூடிய நிலையில் இந்த பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இது போய் இது ஒருபுறம் இருந்தாலும் அடுத்த கட்டமாக உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்து இந்த விபத்துக்கு காரணமான இருந்த கேட் கீப்பர் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து ரயில்வே போலீசார் கைவசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதில் முக்கிய காரணமாக நிலைய மேலாளர், அந்த பணியில் இருந்த நிலைய மேலாளர் மற்றும் கேட் கீப் கேட் கீப்பர்களுக்கு இடையே ஒரு பரிமாற்றம் வந்து செய்யப்படும் என ஒரு தகவலும் சற்று முன்னதாக வெளியாகியுள்ளது. அதில் என்ன என்பது ட்ரெயின் ரிஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய ட்ரெயின் சிக்னல் ரிஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையானது கேட் கீப்பருக்கு அவ்வப்போது அந்த ரயில் தண்டவாளத்தை கடக்கும் போது ஒரு பரிபாஷையில் அந்த எண் ஒன்று கொடுக்கப்படும் எனவும் அந்த அடிப்படையில் அந்த எண் மீண்டும் இந்த ரயில் கடந்து விட்டது என அந்த கேட் கீப்பர் உடனடியாக நிலைய மேலாளருக்கு தகவல் கொடுக்கக்கூடிய இந்த விஷயமானது தற்போது ஒரு முக்கிய விவரமாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணையில் train register train signal register என்று சொல்லக்கூடிய பராமரிப்பு பணியில் அதை இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் அந்த ரயில் வருவதற்கான நேரம் எத்தனை மணிக்கு வருகிறது என்று என்பதை எல்லாம் குறிப்பீடு செய்ய வேண்டும். அதே போல் அந்த கேட் கீப்பர், அந்த லெவல் கிராசிங்கில் இருக்கக்கூடிய கேட் கீப்பரும் அந்த ரயில் வந்து சென்ற நேரத்தை உடனடியாக அவர் பராமரித்து வரக்கூடிய அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட வேண்டும் என்பது என்பதையும் தற்போது ரயில்வே போலீசார் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டுள்ளனர். அந்த விசாரணையின் அடிப்படையில் என்னென்ன விவரங்கள் அதில் பதிவு செய்யப்பட்டது, நிலைய மேலாளர் கொடுத்த உத்தரவின்படிதான் அந்த கேட்டு திறக்கப்பட்டதா என்றெல்லாம் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் எந்த ஒரு நேரத்திலும், அதாவது ரயில்வே பாதுகாப்பு புரோட்டோகால் என்று சொல்லக்கூடிய விவரங்களில் நிலைய மேலாளரின் அனுமதி இல்லாமல் எக்காரணத்தை கொண்டும் கேட்டை, அதாவது வாகனங்கள் செல்வதற்கு அந்த கேட்டை திறந்துவிடக்கூடாது என்பது ரயில்வே நிர்வாகத்தால் இருக்கக்கூடிய ஒரு உத்தரவாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஏன் இது போன்ற செயலில் அந்த கேட் கீப்பர் என்ற நபர் அந்த கேட்டை திறந்து விட்டார் என்ற ஒரு பெரிய சர்ச்சைக்கு சர்ச்சை இருந்திருக்கக்கூடிய நிலையில் வாகனத்தை, அதாவது பள்ளி வாகனத்தை கொண்டு சென்ற வாகனம் ஓட்டுநர் காலதாமதம் ஏற்படும் என்ற ஒரு காரணத்தினாலேயே கேட்டை திறந்துவிட சொன்னதாகவும், இதற்கிடையில் அந்த கேட்டை அந்த கேட் கீப்பர் திறந்து விட்டதால் தான் அந்த வழியாக வந்த, அதாவது தொலைதூர பயணிகள் ரயில் என்று சொல்லக்கூடிய மெமோ என்று சொல்லக்கூடிய அந்த ரயில் மோதி மூன்று சிறுவர்கள் இறந்து போன சம்பவம் நடந்திருப்பதாகவும் ரயில்வே தரப்பில் தொடர்ந்து தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதையடுத்து ஒவ்வொன்றும் பகுதி நேரமாக, அதாவது ரயில்வே காவல்துறையினர் தற்போது விசாரணையில் முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையில் இந்த விவரங்கள் அனைத்தும் ட்ரெயின் சிக்னல் ரிஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த பதிவு புத்தகத்தில் நிலைய மேலாளர் அந்த ரயில் தொலைதூர பயணிகள் ரயில் வரும் நேரத்தை குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதே போல் அந்த பகுதியில் கையால் ஆளக்கூடிய அந்த கேட்டானது திறந்துவிடப்பட்டதற்கான காரணம் என்ன என்பதையும் முழுமையாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இதன் அடிப்படையில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையரும் இந்த விசாரணையில் உட்படுத்துவதற்கு விசாரணைக்கு வருவார் என்ற தகவலும் இன்னும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இருந்து வருகிறது. அவர் வரும் பட்சத்தில் அந்த நிலையத்தில் நிலைய மேலாளர் மட்டுமல்லாமல் பணியில் இருந்த ரயில்வே ஊழியர்களும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு இதன் அறிக்கையானது தொடர்ந்து உயர் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் என்ற தகவலும் சற்று முன்னதாக கிடைத்து கிடைத்திருக்கக்கூடிய நிலையில் இந்த விவரங்கள் அனைத்துமே, அதாவது உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிவாரணம் என்பது ஒரு புறம் இருந்தாலும் பல கனவுகளோடு இருந்து வந்த வாழ்ந்து வந்த குழந்தைகளின் எதிர்காலம் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அவருடைய பெற்றோரும் மிகவும் துயரத்தில் இருந்து வரக்கூடிய இந்த சம்பவத்தை தொடர்ந்து திருச்சி கோட்டம் ரயில்வே நிர்வாகம் மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் இந்த முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த விவகாரத்தில், அதாவது ரயில் மோதி விபத்து என்பது ஒரு ரயில் மற்றொரு ரயிலுடன் மோதி விபத்து ஏற்பட்டால் அது ரயில்வே நிர்வாகத்தில் ஏற்பட்டிருக்கும் குளறுபடி என்றுமே எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் இது ரயில்வே நிர்வாகத்திற்கு எந்த விதத்திலும் இது சம்பந்தம் இல்லை என்று சொல்ல முடியாட்டாலும் இது போன்ற நேரங்களில் ரயில்வே பாது ரயில்வேயில் பணிபுரியக்கூடிய ஊழியர் ஏன் இதை போன்று செயல்பட்டார் என்ற ஒரு முக்கிய பிரச்சனையாகவே பெரும் சர்ச்சையாகவே இருந்து வருகிறது. இருப்பினும் அந்த நபரிடம் தொடர்ந்து ரயில்வே காவல்துறையினர் விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில் அவருக்கு சொல்லக்கூடிய வாக்குமூலம், அதே போல் அந்த பள்ளி வாகனத்தை ஓட்டி வந்த ஒரு ஓட்டுநரும் என்ன விதமான ஒரு முரண்பட்ட கருத்துக்களை தற்போது தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இதற்கிடையில் என்ன நடந்தது என்ற ஒரு முழுமையான விசாரணையும் ரயில்வே மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசாரால் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.